அதில் ஒரு தகவல் கூட இப்போ சொல்லப்பட்டது, தவெக வந்து கலைக்கப்பட இருக்கிறது அப்படின்னு கூட.
ஓ!
அது வந்து நடக்க போகிறதா இல்லை இந்த நிர்வாக குழுவில் அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கப் போகிறாரான்ற. அன்னைக்கு Bussy Anandஐ காப்பாற்றுவதற்காக மாவட்ட செயலாளர் மதியழகன் பலிகடாக்கப்பட்டார்.
ஓகே.
இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, விஜயை காப்பாற்றுவதற்காக Bussy Anandஐ பலிகடாக்கணும் அப்படின்ற ஒரு வேலையும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஏன்னா
இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் இது அத்தனைக்குமே காரணமாக முதலிலிருந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய Aadhav Arjuna பேர் ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தவெகவினுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறது.
ஆ. இன்னைக்கு அவர் வெளிய வந்துட்டாரு. இன்னைக்கு அந்த கலந்திருக்காரு.
ஆமா, இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வர்றாரு அவர், அவர் டெல்லி போயிட்டு வந்தாரு.
ம்.
அது தவெகவினுடைய கட்சி செயல்பாடுகளில் தான் அவர் செயலையே தவிர தனிப்பட்ட தன்னுடைய Aadhav Arjunaவினுடைய ஆதரவாளர்கள் தான் Bussy Anand மீது வந்து இப்படி ஒரு பழியை போட்டு இதெல்லாம் பண்ணி Bussy Anand வெளியேறிவிட்டால் அந்த விஜய்க்கு அடுத்த இடத்துக்கு Aadhav Arjuna வந்து விடலாம், அப்போ அவர் வந்து முழுமையாகவே அவர் பாஜகவினுடைய ஆதரவு பாதைக்கு வந்து விஜயை கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் வந்து இவர்கள். ஆனால் உள்ளபடியே இதுக்கு Bussy Anand மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க கேள்வியிலேயே Bussy Anand தலைமறைவானாரு, தலைவர் விஜய் என்ன பண்ணாரு? கட்சியின் தலைவராக இருக்கிற விஜயும் கிட்டத்தட்ட தலைமறைவில் தான் இருந்தார். அது வந்து நவம்பர்ல இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட விசாரணையில் தான் தெரிய வரும். அப்போ அதன் பிறகுதான் வந்து இவங்க இது போன்ற கூட்டத்தை இவர்கள் தொடர்ச்சியாக நடத்துவதாக இருந்தால் அதற்கு பிறகுதான் நடத்த முடியும். அது தொடர்பாகவும் இன்றைய கூட்டத்தில் வந்து ஆலோசனை.
வணக்கம், இது arakalagam. இன்று நம்மளுடன் திராவிட இயக்க தமிழர் பேரவை துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வைரமுத்து அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவெக கட்சி நிர்வாக குழு கூட்டம் நடந்திருக்கு. கட்சி பணிகளை ஒருங்கிணைக்க இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவை விஜய் அமைச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஏறத்தாழ ஒரு மாத காலமாக ஒரு அரசியல் இயக்கம் இப்படி ஒரு இயக்கம் இருக்கின்றதே தெரியாமல் ஒட்டுமொத்த தலைமையிலிருந்து கடைசி தொண்டர்கள் வரைக்கும் தலைமறைவாக இருந்துவிட்டு ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னால் உலகில் எங்கேயும் நடைபெறாத ஒரு விந்தையான யாருக்கு வந்து இறப்பு யார் வீட்டில் நடந்ததோ அவர்களை வந்து அழைத்து வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அங்கே போய் ஆறுதல் கேட்கிற மாதிரியான ஒரு செயலை செய்த விஜய் அவர்கள் வந்து அதற்கு பிறகு தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்வதற்காகத்தான் இந்த ஒரு குழுவை அமைச்சிருக்காரு. இந்த நிர்வாக குழு என்பது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா, மொத்தம் இருபத்தெட்டு பேர் அடங்கிய குழு. அதில் ஒரு எட்டு பேர் வந்து அக்கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளர்கள். இப்போ பொதுச் செயலாளர் Bussy Anand, அதே போன்று அருண்ராஜ், இப்படி அதே போல் துணை பொதுச் செயலாளர்களான நிர்மல்குமார், Aadhav Arjuna, ராஜ்மோகன் போன்றவர்கள்லாம் தலைமை பொறுப்பாளர்கள் வந்து ஒரு எட்டு பேர் இருக்காங்க. ஒரு பதினெட்டு பேர் வந்து மாவட்ட செயலாளர்கள், அதே போல் இரண்டு பேர் வந்து ஒரு அடிப்படை உறுப்பினர்கள், பொறுப்பில் இல்லாத ஒரு இரண்டு அடிப்படை உறுப்பினர்கள் என்கிற ஒரு இருபத்தெட்டு பேர் கொண்ட குழுவை வந்து இன்றைக்கு அவர் அமை நேற்று அமைத்தார். இன்றைக்கு அதனுடைய முதல் கூட்டமும் நடத்தப்பட இருக்கிறது. இந்த கூட்டத்தின் மூலமாக அவர் இப்போ இந்த நடந்து முடிந்த இந்த கரூர் சம்பவத்திலிருந்து மீண்டு எப்படி கட்சியை கொண்டு செல்வது அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை வந்து இன்றைக்கு அவர் அந்த நிர்வாக குழுவில் மேற்கொள்ளக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நிர்வாக குழு கூட்டத்தினுடைய முடிவுகள் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும்போது தான் அது தொடர்பாக அவர்கள் நாம் இன்னும் கூடுதலாக பேசலாம்.
இப்போ இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் விஜய் வந்து அந்த இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் இன்னும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாங்களா, இல்லை இதோட முடிஞ்சிருச்சா, இல்லை இதுக்கப்புறம் மேற்கொள்வாங்களா சார்?
இல்லை, அந்த ஆலோசனை வந்து இன்றைய கூட்டத்தில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆனால் நம்ம சட்ட ரீதியாக பார்த்தோமே ஆனால் இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இப்போ நவம்பரில் வந்து உயர்நீதிமன்றத்தில் இதனுடைய அடுத்த வழக்கு விசாரணை வருது. அப்போ அதர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரோட் ஷோக்கும் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே போன்று வந்து இதற்கு வந்து ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு வழிகாட்டு நெறி நெறிமுறைகள், ஸ்டாண்டர்ட் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ்ன்னு சொல்லுவோம், எஸ்ஓபி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நிகழ்ச்சினா அந்த நிகழ்ச்சிக்கு என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கணும். இப்போ ஆயிரம் பேர் கூடுவாங்கன்னா அதுக்கு இன்ன இந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கணும், ரெண்டாயிரம் பேர்னா இப்படி, ஐயாயிரம் பேர்னா இப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டமிடலை வந்து அரசே வந்து அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அப்போது அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த கூட்டத்தை நடத்துகிற கட்சியில் இருந்தவங்க ஏதாவது ஒரு வைப்பு தொகை மாதிரி பெறுவதா? இப்போ நம்ம ஒரு கல்யாண மண்டபத்திலேயோ ஒரு ஹோட்டல்லையோ ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோன்னா ஒரு காசு அண்ட் டெபாசிட்னு ஒரு அமௌண்ட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம நிகழ்ச்சியில் வந்து அங்கே ஏதாவது ஒரு டேமேஜஸ் நடக்குது, இப்போ போகும்போது நம்ம ஒரு மைக்கை பயன்படுத்துகிறோம், அந்த மைக்கை வந்து தவறி விழுந்துருது, இல்லை ஸ்பீக்கர் உடஞ்சிருது, அந்த மாதிரியான அங்கே நடந்த ஒரு சேதத்துக்கு வந்து நம்ம அந்த காசு அண்ட் டெபாசிட்டில் வந்து அமௌண்ட்டை கழிச்சிட்டு தான் பேலன்ஸ் நம்மகிட்ட கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு வைப்பு தொகை வந்து நிகழ்ச்சி நடத்தும் போது போடலாமா அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து நீதிமன்றம் இவர்களுடைய திருச்சி பொதுக்கூட்டத்தின் போதே சொன்னது. கரூருக்கு முன்பாக அதற்கு முதல் வாரம் திருச்சியில் அவர் முதல் முதல் தொடங்கும் போதே உயர்நீதிமன்றம் வந்து இப்படியான ஆலோசனை எல்லாம் சொன்னது. அப்போ இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறை என்பது வகுக்கப்பட வேண்டும். அது வந்து நவம்பரில் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட விசாரணையில் தான் தெரிய வரும். அப்போ அதன் பிறகு தான் வந்து இவங்க இது போன்ற கூட்டத்தை இவர்கள் தொடர்ச்சியாக நடத்துவதாக இருந்தால் அதற்கு பிறகுதான் நடத்த முடியும். அது தொடர்பாகவும் இன்றைய கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி ஏற்கனவே நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து முதல்ல ஒரு திட்டம் அறிவித்து விட்டு அதை மாற்றுறதுனால தான் அங்கே சிக்கலே வந்தது. இப்போ கரூர் வந்து அவருடைய முதல் பயண திட்டத்தின்படி டிசம்பர் மாதம் தான் போயிருக்கணும். ஆனால் வந்து அவர் அதை ப்ரீபோன் பண்ணி முன்னாடியே போனார். அந்த சம்பவம் நடந்த அன்று வந்து அவர் திருவள்ளூரில் தான் பேசியிருக்கணும்.
ம்.
அந்த நாளுக்கு முன்னாக திருவள்ளூரில் அனுமதி கேட்டே கடிதம் கொடுத்தாங்க.
ஓ.
அதாவது கரூரில் வந்து கடைசி நேரத்தில் தான் அனுமதி கொடுத்தாங்க காவல்துறை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கடைசி நேரத்தில் தான் இவங்க அங்கே பொதுக்கூட்டத்துக்கு பிரச்சாரம் நடத்தணும்னு இவங்க முடிவு பண்ணதே இவங்க வந்து ரொம்ப தாமதமாக தான் முடிவு பண்ணி கடைசி நேரத்தில் தான் இவங்க அனுமதி கடிதமே கொடுத்தாங்க.
ஓ.
அப்போ அது மாதிரியாக ஒரு பயண திட்டத்தையும் கூட இன்றைக்கு கூட்டத்தில் வகுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அடுத்த வாரத்தில் வந்து இவங்களுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை நடத்த போவதாக சொல்லியிருக்கிறார்கள் நவம்பரில்.
ஆமாம், சொல்லியிருந்திருக்காங்க.
அப்போ அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அவங்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் ஆலோசிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ இதுவரையும் கிடைச்ச தகவல் என்னன்னா, Bussy Anand அவரோட அதிகாரத்தை வந்து விஜய் வந்து குறைச்சிட்டாரு அப்படின்ற ஒரு மாதிரி நியூஸ் வந்துட்டுருக்கு. இப்போ இந்த செயல்பாடுன்றது வந்து இப்போ இதுக்கு முன்னாடி கரூர் நடந்த விவகாரத்தில் Bussy Anand தலைமறைவாயிட்டாரு. அதனால விஜய் ரசிகர்களே Bussy Anand வந்து boycott Bussy, get out Bussy அப்படின்ட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் அதோட விளைவு தான் விஜய் இந்த மு- முடிவு எடுத்திருக்காரா, இல்லை இந்த அதிகாரத்தை குறைச்சது இந்த செயல்பாடை எப்படி பார்க்கறது?
அதாவது இதை நம்ம பல கோணங்களில் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. முதல் நீங்கள் கேட்ட கோணத்தில் பார்த்தோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் விஜயினுடைய ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் வந்து இது போன்ற இதெல்லாம் போட்டாங்க. அதாவது remove Bussy Anand, boycott Bussy Anand, get out Bussy ஆனந்த்லாம் அவங்க ட்ரெண்டிங் எல்லாம் போட்டாங்க. ஆனால் உள்ளபடியே இதுக்கு Bussy Anand மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் கேள்வியிலேயே Bussy Anand தலைமறைவானார், தலைவர் விஜய் என்ன பண்ணார்? கட்சியின் தலைவராக இருக்கிற விஜயும் கிட்டத்தட்ட தலைமறைவில் தான் இருந்தார்.
ஆமாம்.
அதை நான் முதல்ல சொன்னேன், தலைமையிலிருந்து கடைசி கட்ட தொண்டன் வரைக்கும் கண்டி அத்தனை பேருமே வந்து ஒட்டுமொத்தமாக தலைமறைவாகத்தான் இருந்தார்கள் கடந்த ஒரு மாத காலமாக. ஆக அப்படி இருக்கிற ஒரு நிலையில வந்து இதற்கு வந்து பலிகடாவாக புஷியை பலிகடாவாக்கி தன்னுடைய அரசியலை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஜய் சிந்தித்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஏன் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து என்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து தன்னுடைய தொண்டனை பாதுகாக்க வேண்டிய வேண்டுமே தவிர தொண்டனை பலி கொடுப்பது அப்படிங்கிறது தாவேக்காக்க ஆரம்பத்திலிருந்தே அதான் வேலை. ஏன்னா கரூர் சம்பவம் முதல் முதலில் சிக்கலாகி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து புஷி ஆனந்தோட நிர்மல்குமாரோட பிணை மனு விசாரணைக்கு வரும் பொழுது அதில் வைக்கப்பட்ட வாதம் தவெக வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இந்த கூட்டத்திற்கான முழு ஏற்பாடுகளும் வந்து அக்கட்சியினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனை தான் சாரும், மதியழகனை கைது செஞ்சிட்டீங்க, அதனால வந்து மற்றவர்களை எல்லாம் நீங்கள் வந்து கைது செய்யக்கூடாது, அவங்களுக்கு வந்து பிணை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வாதமே வச்சாங்க. அப்போது அன்னைக்கு புஷி ஆனந்தை காப்பாற்றுவதற்காக மாவட்ட செயலாளர் மதியழகன் பலிகடாக்கப்பட்டார்.
ஓகே.
இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, விஜயை காப்பாற்றுவதற்காக புஷி ஆனந்தை பலிகடாக்கணும் அப்படின்ற ஒரு வேலையும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே. ஏன்னா
இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ புஷி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான் தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியும் சேர்ந்து தான் விஜய் வந்து இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா விஜய் வந்து எல்லாம் நல்லா பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனதில் எழுகிறது. ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது, அதற்கு பிறகு கூட நீங்கள் அந்த இடத்துக்கு போகலாம், அங்கே போய் மக்களை சந்திக்கலாம். இது எதுவுமே செய்யாமல் ஏறத்தாழ இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு அங்கே எல்லாமே சுமூக நிலைமைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கூட போகாமல் நீங்கள் அவங்கள மாமல்லபுரத்துக்கு வர வச்சு சந்திக்கிறது என்பது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்னென்னா எங்கேயுமே அது நடக்காத ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ச நிகழ்ச்சி. அப்போ அதையெல்லாம் செய்யக்கூடிய விஜய் வந்து அப்போ இது அத்தனைக்கு காரணம் வந்து Bussy Anand தானா அப்படிங்கிற ஒரு பழி வந்து அவர் மீது போட்டுவிட்டு தான் வந்து நியாயமானவர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலும் இருக்கலாம். இன்னொன்று வந்து தாவேக்காக்குள்ளே இன்னும் ஒரு பெரிய பவர் பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருக்கு. நம்ம கட்சியினுடைய தொண்டர்களே என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, இப்போ வந்து சிபிஐ வந்து இந்த வழக்கை விசாரிக்க தொடங்கி சிபிஐயோட முதல் தகவல் அறிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை.
ஆமா.
ஆனாலும் கூட அதில் வந்து Bussy Anand, நிர்மல்குமார் போன்றவர்களுடைய பெயர்கள் எல்லாம் இருக்கிறது எல்லாம் சொல்லப்படுது.
ஏ ஒன் ஏ டூன்னு போட்டிருக்காங்க.
மாவட்ட செயலாளர் மதியழகன் பேர்லாம் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் சோசியல் மீடியாலாம் சொன்னாங்க, உன் மேலே கேஸே இல்லை, நீ ஏன்டா தலைமறைவா இருக்க அப்படின்னு ராஜ்மோகனை வந்து நெட்டிசன்கள் அத்தனை பேரும் கிண்டல் பண்ணாங்க.
அப்படின்னு ராஜ்குமார். ஆமா.
ஆனால் ராஜ்மோகன் பேர் கூட சிபிஐயுடைய தகவல் அறிக்கையில் இருப்பதாக சொல்லப்படும். ஆனால் இது அத்தனைக்குமே காரணமாக முதலிலிருந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய Aadhav Arjuna பேர் ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தாவேக்காவினுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறது.
ஆ. இன்னைக்கு அவர் வெளியே வந்துட்டாரு. இன்னைக்கு அந்த கலந்துருக்காரு.
ஆமா, இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வர்றாரு அவர். அவர் டெல்லி போயிட்டு வந்தாரு. அது தாவேக்காவினுடைய கட்சி செயல்பாடுகளில் தான் அவர் செயலையே தவிர தனிப்பட்ட தன்னுடைய அந்த விளையாட்டுத்துறையில் அவர் இருக்க இருக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கு ஏற்ற வகையில் அவர் சம்பவம் நடந்த அடுத்த நாளே டெல்லிக்கெல்லாம் போனார், எல்லாம் பண்ணார்.
ம். ம்.
அப்போ ஏன் வந்து அவர் மட்டும் சுதந்திரமா சுத்த முடியுது, அவர் மேலே மட்டும் ஏன் வழக்கு இல்லை? அப்போ வந்து Aadhav Arjuna வந்து ஏதோ செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு இது வந்து தவெக தொண்டர்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது. அப்போ அதை வலுப்படுத்துகிற வகையில் தான் ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஆதரவாளர்கள் தான் Bussy Anand மீது வந்து இப்படி ஒரு பழியை போட்டு இதெல்லாம் பண்ணி Bussy Anand வெளியேறிவிட்டால் அந்த விஜய்க்கு அடுத்த இடத்துக்கு Aadhav Arjuna வந்து விடலாம், அப்போ அவர் வந்து முழுமையாகவே அவர் பாஜகவினுடைய ஆதரவு பாதைக்கு வந்து விஜயை கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் வந்து இவர்கள் இந்த வேலையை பார்ப்பதாக ஒரு கோணத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது.
ஓ!
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இத்தனை நாள் அந்த இருபத்தெட்டு பேரை வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து யார் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டினா நேரடியாக பொதுச் செயலாளர் தான், Bussy Anand தான்.
ம்.
ஒரு மாவட்ட செயலாளர் கூட நினைத்த நேரத்தில் விஜயை பார்க்கவோ பேசவோ முடியாது என்கிற ஒரு நிலை தான் இருந்தது. அப்போ இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவர் பொறுப்பில் இருக்கிற விஜய்க்கும் அக்கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கும் நடுவில் வந்து ஒரு பாலம் மாதிரியாக இந்த நிர்வாக குழு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு புதுசாக உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த நிர்வாக குழுவில் வந்து நிறைய இடத்துல அந்த மாவட்ட செயலாளர்கள், அதாவது அவங்க வந்து அமைப்பு ரீதியாக ஒரு மாவட்டத்தையே மூணு மாவட்டம் நாலு மாவட்டம் அப்படி வச்சுருக்காங்க. அப்போ அந்த மாவட்டத்துக்குள்ளேருந்து யாராவது ஒருவரை வந்து இந்த நிர்வாக குழுவில் போட்டுட்டு அப்போ அவங்க வந்து அங்கே வந்து சீனியராக அந்த இடத்துல வந்து மற்ற மாவட்ட செயலாளர்களை அவர்களுடைய வழிகாட்டுதலில் இயங்குற மாதிரியான ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். மதுரையில் மட்டும்தான், மதுரை மாநகரை பொறுத்தளவில் இரண்டு மாவட்ட செயலாளர்களுமே இந்த நிர்வாக குழுக்குள்ளே வர்றாங்க.
ஓ!
அதாவது விஜய் அன்பன் கல்லாணையும் வருகிறார், அதே போல் எஸ் ஆர் தங்கப்பாண்டி இருவருமே வந்து நிர்வாக குழுவில் இருக்கிறார்கள்.
ம்.
அதே போல் கரூர் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர் மதியழகனும் அந்த நிர்வாக குழுக்குள்ளே இருக்கார். இதில் ஒரு புஸ்ஸி ஆனந்தனுடைய அதிகாரம் குறைப்பதற்கான ஒரு வேலைதான் இந்த நிர்வாக குழுவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து வலுப்படுவதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் வந்து எஸ் ஏ சந்திரசேகர், விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகருடைய கட்டுப்பாட்டில் அவருடைய ரசிகர் மன்றம் இருந்த காலத்தில் மிக முக்கியமான பொறுப்பிலே இருந்த மூன்று பேர் வந்து Bussy Anand வந்த பிறகு அவர்களோடு நெருக்கமாக இல்லை.
ஓ!
புஸ்ஸி ஆனந்திற்கும் அவருக்கும் வந்து ஒரு பணிப்போர் இருந்தது. அவர்களை வந்து தேடி பிடித்து இப்போது அவர்களுக்கு வந்து இந்த நிர்வாக குழுவில் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ புஸ்ஸி ஆனந்தினுடைய எதிர்ப்பாளர்களுக்கு இதில் இடம் கொடுக்கப்பட்டிருப்பதால் இது புஸ்ஸி ஆனந்தினுடைய அதிகாரத்தை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து எல்லாருக்கும் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த நிர்வாகக்குழு என்ன முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது தெரிந்த பிறகுதான் நம்ம இன்னும் இதை பற்றி விரிவாக
இது இது ஒரு கட்டம் இருந்தாலும், இப்போ நேத்து வந்து போய் பார்த்துட்டு வந்த மக்கள் எல்லாரும் கொடுக்குற பேட்டி என்னன்னா, அவர் வந்து கண் கலங்கி அழுதாரு, காலில் விழுந்துட்டாரு, ப்ரெஸ்ஸையே உள்ள விடலை, அதுக்கான வீடியோ ப்ரூஃபோ எந்த இதுவுமே இல்லை. இது எந்த அளவுக்கு உண்மை? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. அதை நான் வந்து இந்த முழுமையாக எல்லோரும் செல்லவில்லை. நாற்பத்தி ரெண்டு பேர் மறைந்ததில் பார்த்தீங்கன்னா இவர் பணம் கொடுத்தது ஒரு முப்பத்தி ஒன்பது பேருக்கு தான் கொடுத்தாரு.
ஓ!
அடுத்து வந்து அதுலேயும் முப்பத்தி ஏழு பேர் மட்டும்தான் நேரடியாக அன்றைக்கு மாமல்லபுரம் வந்திருந்தார்கள். அப்போ வந்தவர்களில் வந்து எல்லோருமே நீங்கள் சொன்னதை போல் வந்து அவர் இவ்வளோ இந்த மாதிரி அழுதாரு, வருத்தப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் அது மாதிரி எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள்.
ஆமா.
இன்னொன்று, இது எல்லாத்தையுமே இது வந்து ஒரு செயற்கைத்தனமாக தெரியுது. இப்போ நீங்கள் இதெல்லாமே வந்து ஒரு பிளான்டாக இப்படி தான் இருக்கணும், நீங்கள் வெளியே போய் இப்படிலாம் சொல்லணும் அப்படின்றது தான் இருக்கே தவிர, இன்றைக்கு வரைக்கும் நானே கேட்குறேன், இதே வருத்தத்தையோ இல்லதையோ பகிரங்கமாக பொதுவெளியில் கேட்பதற்கு விஜய் யார் தடுக்கிறாங்க?
ம். ம். ஓகே.
பொதுவெளியில் கேட்டால் என்ன?
ம்.
ஏன்னா இப்போ முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, இதே மதியழகனுடைய மனைவியெல்லாம் என்ன பேட்டி கொடுத்தாருன்னா, எங்கெங்கேயோ இருந்து வந்த பணத்தெல்லாம் இந்த கணக்கில் சேர்த்துட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ஆமா.
ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு பணம் அவர்களுக்கும் சேர்த்து தான் பணம் கொடுத்துருக்கீங்க. பணம் கொடுத்து உங்கள் அழைப்பை ஏற்று அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ம்.
இப்போ உங்கள் ரசிகராக இல்லாமல் உங்களுடைய கட்சிக்காரர்களாக இல்லாமல் இருந்தால் உங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கேருந்து யாராவது மாமல்லபுரம் வரைக்கும் வருவாங்களா? இப்போ அதிலே ஒருவர் வந்து உங்கள் பணத்தையே திருப்பி அனுப்பியிருக்கார்.
ஓ!
நீங்கள் நேரடியாக வரல, உங்கள் பணமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி இருபது லட்சம் ரூபாயே அது வந்த அதே வங்கி கணக்குக்கு ஒருவர் திருப்பி அனுப்பியிருக்கிறார்.
ஆமா. ஆமா, ஆமா. திருப்பி அனுப்பிட்டாங்க.
ஆக இப்படியே மக்கள் இருக்கிற இடத்துல அப்போ அவங்க மறுபடியும் உங்களை தேடி வர்றாங்கன்னா இதிலிருந்தே அவங்க தவெக முதலில் சொன்னது வந்து தவறு, முழுக்க முழுக்க அங்கே பலியான அத்துணை பேருமே விஜயுடைய ரசிகர்கள் தான், தவேகவினர் தான் அப்படிங்கிறது வந்து அப்பட்டமாக நமக்கு தெரியுது.
ஓ.
அதனால தான் இதற்கு பிறகும் கூட அந்த விஜயனுடைய இமேஜுக்கு எதுவும் வந்து பாதிப்பு வந்துடவிடக்கூடாது என்பதற்காக வெளியில் வந்து அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படி இப்படின்றதெல்லாம் இவர்களை வந்து அவ்வாறு சொல்ல வைத்திருக்கிறார்களே தவிர, இப்போ நீங்கள் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரே ஒரு காணொலி மட்டும்தான் அவர் வந்து ஓப்பனாக பொது வெளியில் போட்டார் நான்கு நாட்கள் கழித்து.
ம். ஆமா, ஆமா.
அதில் எந்த இடத்திலும் அவர் வருத்தப்படலை.
ம்.
இப்படியெல்லாம் நான் வந்து ஏன் இன்னைக்கு வருத்தப்படுறவர் அன்னைக்கு பற்ற வருத்தப்பட்டிருக்கணும்ல.
ஆமா.
இப்போ நான் நாற்பத்தோரு குடும்பங்களை நேரில் சந்தித்து உங்கள் காலில் விழுகிறேன் அப்படின்னு பேசினவர் அன்னைக்கு சம்பவம் நடந்த முதல் காணொலியில் அவர் என்ன செஞ்சுருக்கணும்? இப்போ என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்தீங்க, அதில் வந்து இப்படி ஆயிடுச்சு, உங்கள் என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுனால உங்களுக்கு இப்படி நடந்ததுனால நான் உங்கள் எல்லாத்துலேயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கணுமே தவிர அது எதையுமே அவர் அன்னைக்கு பேசலை. அப்போதும் கூட அவர் ஒரு தன் மீது எந்த தவறும் இல்லை என்கிற துணியில தான் பேசினார். நான் இங்கேயே தான் இருப்பேன், அலுவலகத்தில் தான் இருப்பேன், என்னை வந்து எப்போனாலும் இது பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னாரே தவிர அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கலை.
ஆமா. ம்.
அதே போல் வந்து எல்லா ஊருக்கும் நான் போனேன், எங்கேயும் நடக்காது, கரூரில் எப்படி நடந்துச்சு, இப்படித்தான ஒரு எதிர்மறையான கேள்விகளைத்தான் அவர் முன்வைத்தாரே தவிர ஒரு நேர்மறையான ஒரு அணுகுமுறையோடு நான் நடந்த தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றத அவர் சொல்லலை. அப்போ பொது வெளியிலே மன்னிப்பு சொல்லாமல் தனிப்பட்ட முறையில் இந்த குடும்பத்தினரிடம் மட்டும் அவர் உள் உண்மையிலேயே சொல்லியிருப்பாரேயானால் அதுவுமே கூட நடிப்புன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ஓ!
ஏன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் எப்படி இருக்கணும் அதான் நாலு பேருக்கு முன்னாடி இருக்கணும். தனிப்பட்ட முறையில் உங்கள்கிட்ட நான் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு பொது வெளியில் உங்கள்கிட்ட நான் ஒரு மாதிரி நடந்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்னை வந்து நீங்கள் சரியான நபராக பார்க்க முடியுமா?
ம்.
நான் சரியான நபராக இருக்க முடியுமா?
இல்ல.
நான் வேஷம் போடுறேன்றது தெரியுது இல்லையா?
இல்லையே. ம்.
அப்போ விஜய் வந்து அரசியலும் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஆரம்பத்துலேருந்து நம்ம சொல்கிறோம். அதுதான் சரிங்கிறத அவர் நே நேற்றைய தினம் நடந்தது காட்டுது.
ஓகே. இறுதியா இந்த நிர்வாகக் குழு கூட்டத்த எப்படி சார் பார்க்குறீங்க?
அது இப்போ இந்த நிர்வாக குழு என்பது வந்து இந்த நடந்த தவறை மறைப்பதற்கும் அடுத்தபடியாக என்ன வேலை திட்டங்கள் என்ன பயன் நம்ம வந்து செய்யணும், இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி கலந்து ஆலோசிப்பதற்கு தான் அந்த கூட்டம் அவங்க போட்டிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து தவெக எதையுமே சொல்லலை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்தது ரெண்டு தான். ஒன்று வந்து விஜயுடைய அந்த காணொலி, அடுத்து வந்து இப்போ இரண்டு நாளைக்கு முன்பாக நெல் கொள்முதல் தொடர்பாக விஜய் கொடுத்த அறிக்கை. மற்ற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தொலைக்காட்சிகள் வந்து இப்படி தகவல் அப்படி தகவல் அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு தகவல் கூட இப்போ சொல்லப்பட்டது, தவெக வந்து கலைக்கப்பட இருக்கிறது அப்படின்னு கூட.
ஓ!
அது வந்து நடக்க போகிறதா இல்லை இந்த நிர்வாக குழுவில் அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கப் போகிறாரான்ற தெரியல. ஏன்னா அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுனா இருந்தால் ஒரு புதிதாக ஒரு குழு அமைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்தளவில் இந்த கட்சி வந்து கலைக்கப்படத்தான் போகிறது. அது வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் அவருக்கு கொடுக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய அடி, கரூர் சம்பவத்திற்கான உண்மையான தீர்ப்பை மக்கள் மன்றத்தில் மக்கள் வழங்குவார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்கிற அந்த முதுமொழிக்கு ஏற்ப விஜய்க்கு சரியான தண்டனையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வழங்குவார்கள். அதன் பிறகு இந்த கட்சி கலையத்தான் போகிறது.
ஓகே. நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.